Hi friends, welcome back to MV Rocks and Vlogs. இன்றைக்கி என்னோடய சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஊட்டினாலே முதல்ல வந்து டீ, அடுத்து வந்து உருளைக்கிழங்கு தான் ரொம்ப முக்கியமான ஒரு பயிரிடப்பட்டாங்க அந்த காலத்திலிருந்து. இப்போ வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்குல வச்சு இப்போ வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ரெசிபிங்கிறது வேண்டாம், ஒரு போண்டா செய்ய போகிறோம். அந்த போண்டாவுக்கு ஒரு ஸ்பெஷல் பேரே இருக்குது. நான் அந்த பேர் என்னங்கிறத நான் போக போக உங்கள் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கும். எல்லோரும் இதை செஞ்சுருப்பாங்க. உருளைக்கிழங்கு போண்டா வந்து எல்லோரும் செஞ்சுருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான அது எப்படி வந்ததுங்கிறத ஒரு கதையாக இருக்குது. நான் அதை வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம கிழங்கை வந்து நல்லா கழுவிட்டு, மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா கழுவிட்டு, இந்த மாதிரி குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்தால் அது நல்லா வெந்துருங்க. அதை வந்து மேலே தோலை எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா மசிச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வந்து தாளித்து அங்கே கொட்டி அதை வச்சு நம்ம உருண்டை பிடிச்சி வந்து போண்டா செய்ய போகிறோம். இந்த போண்டாவுக்கு இந்த கதை எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு இதை நான் அந்த போண்டா சுடும்போது நான் சொல்கிறேங்க. இதை வந்து பாருங்கள், இப்போ 3 விசில் விட்டாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்தாச்சு. இதை எடுத்து நல்லா மேலே தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வந்து தோலெல்லாம் இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். தோலெல்லாம் உரிச்சிக்கலாங்க. இதை கையாலேயே மசிச்சுக்கலாங்க. மசிச்சுட்டு இதுக்கு வந்து தேவையான பொருள் தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து கடுகெல்லாம் போடக்கூடாதுங்க. இதுக்கு வந்து சோம்பு தான் போடணும். சோம்பு, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, அப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது தாங்க நறுக்கி போடணும். என் மகனுக்கு கொத்தமல்லி போட்டால் அவனுக்கு பிடிக்காது, அதனால தான் நான் கொத்தமல்லி அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது சோம்பை போட்டுடலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் முதல்ல வந்து பச்சை மிளகா தான் போடணுங்க. அப்போ தான் அந்த காரம் தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு ஒரு வணக்கிட்டு ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதுங்க. இப்போ லாஸ்ட்டில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து மசிச்சு வச்ச அந்த உருளைக்கிழங்கு வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இந்த கிழங்கு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாங்க. என்னென்ன மசாலானா கரம் மசாலாவும் அப்புறம் வந்து மஞ்சள் பொடியும் உப்பு 3 சேர்த்தா போதுங்க. இதுக்கு இந்த கிழங்கு போண்டாவுக்கு இது 3 தான் வந்து நம்ம போடணும்.
வெறும் தனி மிளகா பொடியெல்லாம் தேவையில்லைங்க. கரம் மசாலா ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம் காரத்துக்கு. அதனால் மறுபடியும் நம்ம வந்து மிளகா பொடி சேர்த்தா அது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் கரம் மசாலா போட்டால் போதுங்க. அப்புறம் மஞ்சள் பொடியும் கலருக்காக மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். இது நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்கணுங்க. உருண்டை பிடிச்சிட்டு என்ன பண்ணணுன்னா, நம்ம கடலை மாவு இருக்குது இல்லைங்களா, கடலை மாவு நல்லா கரைச்சிட்டு இதை வந்து அங்கே டிப் பண்ணி எடுத்து போடணும். அவ்வளோதாங்க. நம்ம டேஸ்ட்டான நம்ம வந்து கிழங்கு போண்டா ரெடி ஆயிரும். இப்போ இதெல்லாம் நான் நம்ம பண்ணிகிட்டே நான் அந்த கதையை சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து இன்னொரு ஒரு பேர் வந்திருக்குங்க. அதுக்கு என்ன பேருன்னா மோல்டு போண்டான்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி இவங்கெல்லாம். என்னடா மோல்டு போண்டான்னு சொல்கிறாங்க, எப்படி இந்த பேர் வந்துச்சுன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க என்னென்னா, அந்த காலத்தில் வந்து நாங்கள் வந்து அவங்க வந்து கிழங்கெல்லாம் அறுவடை செய்யும்போது அந்த கொத்துன்னு சொல்லுவாங்க, அந்த கொத்தில் தான் அந்த அறுவடை செய்வாங்க. அதை எடுக்கும்போது அந்த கொத்தில் வந்து நிறைய உருளைக்கிழங்கு வந்து அடிபட்டுருங்க. அந்த அடிப்பட்ட உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா வத்தல் போடுவாங்க. மீதி வந்து இந்த மாதிரி போண்டாலாம் செய்வாங்க. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் தாத்தாவங்க கூட வந்து அந்த பழைய காலத்தில் தாத்தாவங்க கூட வந்து வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்க. அப்போல்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் நிறைய பங்களாலாம் இருக்குது, அவங்கெல்லாம் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க வந்திருக்காங்க. வந்துட்டு ஆங்கிலோ இண்டியன்காரங்க வந்துட்டு எங்கள் பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி போண்டா செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது அவங்க வந்து அதை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போண்டாவை நல்லா பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு எங்கள் பாட்டி கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு இது என்ன அணுகுண்டு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே பிச்சு பார்த்துருக்காங்க. பிச்சு பார்க்கும்போது உள்ளே வந்து இந்த ஸ்டஃப்டு இருக்கிறதுனால அவங்க என்ன பாட்டிக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மேலே இந்த மோல்டு வந்து எப்படி பண்ணீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால தான் அதுக்கு வந்து மோல்டு போண்டான்னு சொல்லுவாங்க. எங்கள் இதில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த காலத்தில் இந்த ஜென்ரேஷனுக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்காது. எங்களுக்கெல்லாம் எங்கள் பாட்டிங்க அந்த கதை சொல்லுவாங்க. அதனால தான் இது ஒரு சுவாரஸ்யமான கதை நான் சொன்னேன், இந்த போண்டாவுக்கு ஒரு கதை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுவும் எங்கள் நீலகிரி மக்களோட ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான். ஏன்னா இந்த கிழங்கு வந்து அறுவடை செய்யும்போது அது அடிப்படுற அந்த கிழங்குல வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி போண்டாவோ அப்புறம் வந்து வத்தலோ அந்த மாதிரி பண்ணி தான் சாப்பிடுவாங்க, வேஸ்ட் பண்ணாமல். அதனால தான் இது வந்து எங்கள் படுகாஸோட ஒரு ஸ்பெஷலான இது ரெசிபின்னு சொல்லுவாங்க. இந்த உருளைக்கிழங்குல நிறைய வெரைட்டி பண்ணியிருக்காங்க. நான் அது ஒவ்வொன்றா இதுக்கப்புறம் போடுறேன். நீங்கள் எப்போ வந்தாலும் கீழேருந்து இங்கே ஊட்டிக்கு வந்தாலும் ஸ்பெஷலுங்கிறது என்னன்னா, நம்ம ஈவினிங் டைமில் நம்ம டீ கூட இந்த கிழங்கு போண்டா தான் ஸ்பெஷலாக நம்ம சாப்பிடுவோம். அது வந்து கிழங்கு போண்டா பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, ஏன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நாங்களும் இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது தான் நாங்கள் செஞ்சோங்க எங்கள் வீட்டில். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதுக்கு வந்து மிளகா பொடியெல்லாம் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இதுக்கு வந்து பச்சை மிளகாயும் அதுக்கு வந்து கரம் மசாலா தான் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
ஸோ இன்னொரு பேட்ச் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எங்கள் நீலகிரியில் வாழக்கூடிய படுகா மக்களோட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிழங்கு போண்டா இப்படி தாங்க சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்களோட ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வீட்லேயே செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. கடையிலிருந்து எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க பல எண்ணெயில் நம்ம அங்கே செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் என்ன ஆனாலும் சரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. So thanks for வாட்சிங். Thank you.